Shanti. So how to be constantly powerful, ஓகேங்களா? Today the powerful father is saying his master powerful children from everywhere. One are those who are always powerful and the other are those who are sometimes powerful and at other times get attracted towards the waste even against their desire. Where there is a powerful stage, there cannot be waste. Waste thoughts cannot even emerge. Bapdada was saying that some children still complain to the father that sometimes their waste thoughts change the remembrance into complaints that they do not want these thoughts to come, but that they do come. Om Shanti. So குழந்தைங்க பாபா என்ன சொல்கிறாருன்னா, என் குழந்தை வந்து ஒரு டைம் பவர்ஃபுல்லாக இருக்குது, ஏ மேரா பாபான்னு ஒரு டைம் பார்த்தா ஐயோ என்ன சிஸ்டர் இது, என்ன பாபா பண்ணுறாருனே தெரியல, போப்பா பிடிக்கவே இல்லை அப்படின்னு போயிடுறாங்களாம். அது ஏன்னா அவங்க மனசில் தேவையில்லாத எண்ணங்கள் வருதாம், சரிங்களா? நிறைய வேஸ்ட்டு தாட் வருது. அப்புறமேட்டு வந்து அவங்களுக்கு என்ன எதிரியோ அதை நோக்கி அவங்க போயிடுறாங்களாம். இப்போ உதாரணத்துக்கு பாபா தூய்மையாக இருக்க சொன்னால் தூய்மையாக இருக்க மாட்டேங்கிறாங்க. கொஞ்சம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி யாரோ ஒரு பர்சன் பார்க்குறாங்க, இல்லை யாரோ அவங்கள சீன்றாங்கன்னா கோவம் வந்துடுது. ஸோ அப்போ அந்த வேஸ்ட்டை வந்து அவங்க உள்ளே எடுத்துக்கிறாங்க, ஈவன் அகெயின்ஸ்ட் the desire. டிசைர்னால் நான் நல்லா நாராயணன் ஆகணும், பக்காவான சேவாதாரி ஆகணுங்கிற ஆசை இருக்குது, இல்லாமலாம் கிடையாது. ஆனால் வேஸ்ட்டை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அதுக்குள்ளே போயிடுறாங்க. அப்போ என்ன ஆகிடுதுன்னா அவங்களே பாபா பிடிச்சி திட்டுறாங்களாம், எனக்கு ஏன் இந்த தாட் வருதுன்னு. இவங்க தான் அதை ஸ்வீகாரமே பண்ணாங்க, ஆனால் அவங்களே பாபா பிடிச்சி திட்டுறாங்களாம், எனக்கு ஏன் இந்த தாட் வந்துச்சு, நானும் உன்கிட்ட கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் அவங்களுக்கு வருது. அது வந்து கம்ப்ளைண்ட்டாக போயிடுது. ஸோ பாபா சொல்கிறார் பாருங்க, the majority have finished the stage of vicious thought for the majority of the time. Yet you have not fully passed in not looking at waste, not hearing waste, not thinking waste, and not wasting time. It is because you do not set a program for your mind and intellect to be in a powerful stage from Amrita Vela. Throughout the whole day's timetable that you sit get upset. ஏன்னா தமிழில் இருக்கிற அவ்யக்த முரளி இப்போ டிரான்ஸ்லேஷன் தப்பாக இருக்குன்னு சொன்னாங்க போன வாரம் தான் எங்கள் கீதா பாடசாலையில் எங்கள் பிரதர். ஸோ அதனால தான் நான் வந்து இங்கிலீஷில் படிக்கிறேன். அப்வியஸாக எனக்கு ஹிந்தி தெரியாது, அது வேறு விஷயம். ஸோ அதனால் இங்கிலீஷ் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும், because it's international. எல்லா பாபா குழந்தைங்களுக்கும் இங்கிலீஷ் தான் அதிகமாக தெரியும். ஆனால் இருக்கிற ரொம்ப கரெக்டாக இருக்கும், ஹிந்திக்கு ஈக்குவலாக அதில் இருக்கும். ஆனால் தமிழ் அப்படி கிடையாது, கொஞ்சம் ஏதாவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு தப்பு தப்பாக கொஞ்சம் இதாக இருக்கும் டைப்பிங், ஓகேங்களா? ஸோ பாபா குழந்தைங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தன்னோட டைமை வந்து வேஸ்ட் பண்ணுறாங்க, தன்னோட தாட்டை வந்து வேஸ்ட் பண்ணுறாங்க.
அவங்க வந்து பவர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு டைம் டேபிளும் போட மாட்டேங்கிறாங்க. ரொம்ப அவங்களோட அவங்க வந்து ஒரு அமிர்த வேலை யோகா பண்ணால் கூட அன்றைக்கி நாள் ஃபுல்லாக நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற அந்த டைம் டேபிளே அவங்க போடுறது கிடையாது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவங்க டைம் வேஸ்ட் ஆகுறதுனால, அவங்க எனர்ஜி வேஸ்ட் ஆகுறதுனால, அவங்க என்ன என்னதான் யோகா பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட ஸ்திதி ரொம்ப டவுன் ஆகிடுது. ஸோ நல்லா யோகா பண்ணுறாங்க, மறுபடியும் வேஸ்ட்டு கிட்ட போகிறாங்க, நல்லா யோகா பண்ணுறாங்க, மறுபடியும் வேஸ்ட்டு கிட்ட போகிறாங்க. இப்படியே அவங்க லைஃப் போயிட்டுருக்கு. சொல்லுவாங்கள்ல, என் லைஃப் ஒரு வட்டம் அப்படின்வாங்க. அந்த வட்டத்துக்குள்ளேயே அவங்க போயிட்டுருக்காங்க, அந்த வட்டத்தை விட்டு அவங்க வெளியே வர மாட்டிக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், for instance just as you make a program for the physical task according to the daily time table, in the same way if you set your program for the powerful stage of your mind, you will automatically never get upset. நீங்கள் வந்து எப்படி ஸ்தூலமான ப்ரோக்ராமுக்கு சிஸ்டர் நான் பன்னெண்டு மணிக்குள்ளே சமைச்சு சாப்பிட்டு வரேன் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் பன்னெண்டு மணி வரைக்கும் ஃபரிஷ்தாவாக தான் இருப்பேன், பன்னெண்டுலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் நித்திரையில் இருந்தாலும் நான் யோக நிலையில் இருந்து நித்திரையில் இருப்பேன் அப்படின்னு நீங்கள் வந்து என்ன பண்ணணும், அந்த ஒரு டைம் டேபிள் வந்து மனசுக்கானதை போடணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நாளைக்கு கூட நம்ம வந்து படிச்சுக்கலாம். ஏன்னா இது ரொம்ப சூப்பரான முரளி, ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும். இப்போ வந்து சின்னதாக வந்து நம்ம பாபா நமக்காக என்ன வரதானம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம மீட்டிங்கை முடிச்சுக்கலாம். பாபா எங்கள் எல்லாருக்காகவும் ஒரு வரதானம் கொடுங்க, நீங்கள் எங்களுக்காக சொல்கிறீங்க. ஓம் சாந்தி. ஓகே, பாபா சொல்கிறார் பாருங்க, the magnet for success is to meet and to mould. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பாபாவை நீங்கள் வந்து சக்ஸஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் அவர் கொடுக்குற அடிக்கு தயாரா அப்படின்னு கேட்குறாரு ஃபஸ்ட்டு வார்த்தையே. உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் வேணும்னா சிவபாபா கொடுக்குறக்கூடிய டெஸ்ட் பேப்பர் நீங்கள் சிலையாக செதுக்கிறதுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஓகே, பிளெஸ்ஸிங் என்ன கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். பாபா சொல்கிறாரு பாருங்க, பிளெஸ்ஸிங் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, may you a seer of the three aspects of time who has a vision of the future by keeping the elevator picture of the confluence age in front of you. Before the future, you confluence aged Brahmins experience all attainments now. At the present time, you become double crowned, seated on the throne and have a tilak, and you are an embodiment of having all rights. In the future, you will have a golden spoon, but at the present, you become birth diamond. You life itself become a diamond. There you will swing in golden and diamond stud swings. Here you swing in the Baba's lap in super sensuous joy. So become Trikala Darshi and seeing the elevator picture of the present and the future, experience all attainments. Slogan: the balance of karma and yoga enables you to claim a right to receive blessing from the God. So Baba என்ன சொல்கிறாருன்னா, உனக்கு வந்து நான் திரிகால தர்ஷி அப்படிங்கிற அந்த ஒரு பட்டம் திலகத்தை வந்து நான் உன் நெத்தியில வச்சுட்டேன் குழந்தை அப்படிங்கிறாரு. ஸோ இப்போ நீங்கள் வந்து பாபாவோட இணைந்து பாபாவோட ஊஞ்சல்ல ஆடுங்க. அதே மாதிரி அதீந்திரிய சுகத்தில் இருக்கீங்க. உங்களோட எதிர்காலத்தில் நீங்கள் கோல்டன் ஸ்பூனில் சாப்பிடுவீங்க. உங்கள் உங்கள் தோழன் தோழி கூட ஜாலியாக வந்து ஊஞ்சல் விளையாடுவீங்க. இந்த ஊஞ்சல்னாலே எல்லா பாபா குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். Because நான் பல ஜென்மமாக அங்கே சொர்க்கத்தில் அந்த ஊஞ்சல் விளையாட்டு, ஆடுறது, பாடுறது. ம் ஓ எங்கள் எங்கள் குழுவில் ஒரு சிஸ்டர் விசில்லாம் அடிப்பாங்க. ஸோ விசில் அடிக்கிறது, ஒரு சிஸ்டர் வந்து ஆடுவாங்க, பாடும். ஏன்னா இது ஆடல் பாடல், இந்த சிரிக்க வைக்கிறது, இந்த காமெடி வந்து நல்லா ஒரு சிஸ்டர் சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க எல்லாரையுமே. ஆனால் அவங்க பார்க்குறதுக்கும் அவங்க பேசுறதுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஏன்னா அந்த ஹியூமன் ஆஃப் சென்ஸ் எல்லாமே சொர்க்கத்தில் வந்து நம்ம நல்லா மற்றவங்களை சிரிக்க வைப்போம், நல்லா காமெடி பண்ணுவோம், புரியுதுங்களா? ஸோ அது எல்லாமே இங்கே நமக்கு இருக்குது. ஸோ இங்கே வந்து அதை வெளிப்படுத்தும் போது நல்ல நல்ல குணத்தை நம்ம வெளிப்படுத்தணும். நல்ல நல்ல எண்ணங்களை வரும்பொழுது நம்ம பாபா கூட இணைந்து இந்த டைமண்டுன்றார், அது கூட சொர்க்கம் தங்கம் யுகம் தான். இந்த வைர வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். உங்களோட எதிர்காலத்தையும் உங்களுக்கு கண்ணாடி மாதிரி தெரியணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ நம்ம வந்து எப்பயுமே வந்து இந்த மாயாவோட ட்ராப்பில் போய் விழக்கூடாது. ம் அதுக்கு என்ன பண்ணணும்னா, நிறைய பேர் தப்பு பண்ணுறாங்க. நானுமே அந்த தப்பு ஆக்சுவலாக பண்ணியிருக்கேன். ஒருத்தவங்க எனக்கு பிடிக்கல அப்படின்னா அவங்கக்கிட்ட இருந்து நான் சுத்தமாக விலகிடணும், அப்போ நான் என் லைஃப் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். அது அம்மா அப்பாவாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், யாராக வேணால் இருக்கலாம் என் லைஃப்பில். ஆனால் அது ரொம்ப தப்பு. நான் அந்த மாதிரி நினச்சது பெரிய ஒரு தப்பான ஒரு விஷயம். அப்படி இல்லாமல் நம்ம வந்து பேலன்ஸ்டாக இருக்கணும். ஒரு உறவுனா அது ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, யாரும் சரி, ரொம்ப அப்படியே ஸ்டிக் ஆகக்கூடாது, ரொம்ப ஒட்டிக்கக்கூடாது. ஓகேவா? அந்த மாதிரி இருந்தால் தான் பிரச்சனை வரும். ஆனால் நம்ம வந்து விலகியும் இருக்கணும், அவங்களோட டச்லேயும் இருக்கணும், அன்பாகவும் இருக்கணும். அவங்களோட சன்ஸ்காரத்துக்கு என்னோட சன்ஸ்காரத்தை நான் ஆடி, அவங்க எப்படி இருந்தாலும் நான் என்னோட குணத்தை நான் வெளிப்படுத்துவேன். அவங்கக்கிட்ட நான் ரொம்ப டீப்பாகவும் போகல, அதே டைமில் விலகியும் போக மாட்டேன். ஒரு ஒரு பேலன்ஸ்டாக அவங்களுக்கும் எனக்கும் இந்த அந்த ரிலேஷன்ஷிப் இருந்தால் கடைசி வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம். ரொம்ப டீப்பாக போகும்போது ஒரு ரெண்டு நாள் நல்லா இருப்போம், ஒரு வாரம் சண்டை வந்துடும். ஸோ அதுக்கு தான் எப்பயுமே வந்து அந்த யோகா, ஞானம், ஸோ இதை பற்றியே பாபா குழந்தைங்க பேசும்போது ஏதாவது ஒரு சண்டை வந்தால் கூட, சண்டை எனக்கு முக்கியம் கிடையாது, எனக்கு பாபா சேவை தான் முக்கியம், இவங்க கூட சேர்ந்து நான் யோகா பண்ணணும், இவங்க கூட சேர்ந்து நான் சென்டர் போகணும். ஏன்னா நான் இங்கே சிவபாபாவோட கா சிவபாபாக்காக தான் இவங்க கூட பழகுறேன். அது வந்து சம்மந்தம். இவங்களால எனக்கு ஒரு காரியம் ஆகணும், இவங்க வந்து எனக்கு ஸ்பான்சர் பண்ணுவாங்க, இவங்க சம்பாரிச்சா எனக்கு கொடுப்பாங்கங்கிற எதிர்பார்ப்பு இருந்தால் அங்கே துக்கம் வரும். இல்லை அப்போ நீங்கள் ஏதாவது கொடுப்பீங்க, அவங்க உங்களுக்கு எதுவுமே கொடுக்க மாட்டாங்க, அதுலேயும் உங்களுக்கு துக்கம் வரும். ஒரு எதிர்பார்க்குறது, இவங்க எனக்கு எதாவது வா அதெல்லாம் வந்து அது சிவனாக கொடுத்தா கொடுக்கட்டும், நம்மளும் எதிர்பார்க்க வேணாம். எதிர்பார்க்காத டைமில் தான் பாபா கொடுப்பார். ஸோ இதுதான் வந்து பந்தனம்.
ஓகேங்களா? ஸோ பந்தனம்னா என்ன, சம்பந்தம்னா என்ன அப்படிங்கிறத கான்செப்ட் புரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம வந்து ஒரு பாபா குழந்தைங்களோட சேர்ந்து யோகா பண்ணணும், முரளி படிக்கணும், சேவை பண்ணால் அது சம்மந்தம். நீங்கள் வெட்டியாக பேசுகிறது, ஊரை சுற்றுறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தால் அது பந்தனம். அது இன்னைக்கு உங்களுக்கு அல்பகால சுகத்தை கொடுத்தாலும் பிற்காலத்தில் பயங்கரமான ஆப்பு வைக்கும். அதனால என்ன ஆகிடும்னா, மற்றவங்க கூட நான் பேசக்கூடாது, விலகி இருக்கேன், தனிமையில் இருந்தால் ரொம்ப டிப்ரெஷன் ஆகிடுவோம். அப்படி இல்லாமல் நான் ஒரு அது யாராக இருந்தாலும் சரி, மாதாஜியாக இருந்தாலும் சரி, சென்ட்ராலும் சரி, I don't want to stick with them. அதே டைமில் நான் விலகி, ரொம்ப விலகி இருக்கக்கூடாது. நான் பேசுவேன், ஆனால் விலகிடுவேன், அந்த மாதிரி தான் இருப்பேன். தனியாகவும் நான் யோகா பண்ணுவேன், அவங்க கூட சேர்ந்து நான் யோகா பண்ணுவேன். அவங்க ரொம்ப எவ்வளோ தான் கெட்டவங்களாக இருந்தாலும் என்னோட தூய்மையின் சக்தி என் சென்டரில் இருக்கக்கூடிய ஆத்மாவையும் சரி, என் கூட இருக்க சகோதர ஆத்மா, எங்கள் வீட்டில் இருக்கிற அம்மா அப்பா எல்லாரையுமே என்னால் மாற்ற முடியாது. பாபா சொல்லியிருக்காரா, நான் அவங்க மேலே சுப பாவனை வச்சு அவங்கள வந்து மாற்றம் செய்வேன். பாபா ஹோம்ஒர்க் கொடுத்தாரு, எல்லாம் மறந்துட்டீங்களா? லாஸ்ட்டாக அவ்யக்த மொழியில் பாபா என்ன சொன்னார்? நாலு வாட்டி சொன்னார், கன்சிஸ்டண்ட்டாக சொன்னார். பிராமண பரிவாரத்தில் எவ்வளோ பெரிய மோசமான ஆத்மாவாக இருந்தாலும் சரி, I give you time for you six months. அவங்கள நீங்கள் மாற்றம் அடைய வைக்கணும். அவங்க இந்த மாதிரி மோசமாக இருந்தாலும் இவங்க மோசமானவங்க நீங்கள் சொல்லாமல் அவங்களுக்கும் நீங்கள் சுபபாவனை வச்சு, அது அந்நியானி இல்லை, பாபா குழந்தைங்கள பாபா ஹோம்ஒர்க் கொடுத்தாரு. ஸோ ட சந்தேகமாக இருந்தால் போய் பாருங்கள், அது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு வந்து ஃபீல்டில் பார்த்தா தான் தெரியும் பாபாவுக்கு. நம்ம என்னைக்கெல்லாம் நல்லவங்களாக இருக்கணும்னு நினைப்போம், அன்றைக்கி தான் டெஸ்ட் போய் பாபா வைப்பார். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் அதே டைமில் விலகி இருக்கக்கூடாது, ரொம்ப பேசக்கூடாது. Okay, there should be some limit. அது ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் கிடையாது, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கும் சரி, அம்மா அப்பாவுக்கும் சரி, அண்ணன் எல்லாருக்கூடயும் அன்பாக பேசுங்க, அவங்க கூட ஜாலியாக வெளியே போங்க. அதே டைமில் விலகி இருங்க, எரிச்சல் வரக்கூடாது. எரிச்சல் வருது உங்களை ஒரு ஆமாம் ஒருத்தவங்களை பார்த்தா எரிச்சல் வருதுன்னா அது கூட கோபத்தோட குழந்தைங்க தான். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் பாபா குழந்தைங்க பாபா குழந்தைங்க அந்நியானிகள் யாரை பார்த்தாலுமே நமக்கு சுப பாவனை வரும். அப்படி எரிச்சல் வருது அப்படின்னா ஒருத்தவங்களை பார்க்குறீங்க, ஐயோ எரிச்சலாக இருக்குது எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வருதுன்னா கோபத்தோட பேர குழந்தை அவன், ஓகேங்களா? அப்போ அதை எப்படி நீங்கள் மாற்றம் செய்வீங்க? ஓகே, உதாரணத்துக்கு இப்போ ஒரு கன்னியா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அம்மா அப்பா பார்த்தா உங்களுக்கு எரிச்சல் வருது அப்படின்னா அந்த எரிச்சலை நீங்கள் கன்வெர்ட் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் என்ன பண்ணுங்கன்னா, அவங்க வந்து அவங்க வந்து அவங்களே அவங்கள போயிட்டு வாமா பாபா சென்டருக்கு அப்படின்னு உங்களை ட்ராப் பண்ணுற மாதிரி, அட நனக்கு அதாவது அது நடக்குதோ இல்லையோ எக்ஸ்பெக்ட் வேணாம், அப்போதைக்கு நீங்கள் ரிலீஃப் ஆகிறதுக்கு கன்வெர்ட் பண்ணுங்கள், அவ்வளோதான். இங்கே பாபாவோட விஷயமே நீங்கள் எல்லாமே அடக்கிறது கிடையாது, we have to convert. But இது எல்லாமே ஒரே நாளில் நடக்காது. நீங்கள் ரெண்டு நாள் பண்ணுவீங்க, மூணு நாள் தோப்பீங்க, மறுபடியும் எந்திரிங்க, ரெண்டு நாள் முயற்சி பண்ணுங்கள், மூணு நாள் முயற்சி பண்ணுவீங்க, மறுபடியும் ஒரு நாலு நாள் தோப்பீங்க. ஸோ இந்த மாதிரி வெற்றி தோல்விக்கான விஷயங்கள் மாயா கூட போயிட்டே தான் இருக்கும். பட் எப்பயுமே நீங்கள் உங்கள் வெற்றியை வந்து அந்த வெற்றி அந்த அதுதான் வெற்றி எப்படி அப்படின்னா என்ன அர்த்தம்? அது நான் கன்சிஸ்டண்ட்டாக இருந்தால் தான் வெற்றி கிடைக்கும். சும்மா ஒரு மாதம் பண்ணுறது அதெல்லாம் வேஸ்ட்டு.
டிஎன்பிஎஸ்சிக்கு ஆறு மாதம் படிச்சுட்டு போதுமா, வெற்றி வந்துருமா? ரெண்டு வருஷமாவது எஃபெக்ட் போட்டு படிக்கணும். ஆனால் ஆறு மாதம் படித்தேன், எனக்கு ஃபெயிலியர் ஆகிடுச்சு, நான் இனிமேல் படிக்கவே இல்லை, அப்படி இருக்கக்கூடாது. ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆனாலும் படித்து பாஸ் ஆகி ஐஏஎஸ் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம யோகாலே அப்படி தான். இருபத்தஞ்சி வருஷம் ஒன்றுமே வாழ்க்கையில் நடக்காதவங்களுக்கு கடைசியில் அவங்க பெரிய விஐபி ஆகிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி கன்சிஸ்டண்ட்டாக போங்க, ஆண்டவன் மேலே பாரத்தை போடுங்க சொல்லுவாங்கள்ல, ஆ யோகா பண்ணுங்க, கடவுள் கொடுப்பாரு, நம்பிக்கையாக இருங்க, அவ்வளோதான். நல்ல மனசோடு இருங்க. நமக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு, ஓகேங்களா? இந்த வெளி உலக விஷயங்களோ இல்லை பாபாவோட சென்டரோ சந்தோஷம் கொடுக்காது. நம்ம சந்தோஷமானது நமக்குள்ளே தான் இருக்குது. நான் சந்தோஷமாக இருந்தால் தான் நான் ஃப்ளைட்டில் போனாலும் சந்தோஷமாக இருக்க முடியும். நான் சந்தோஷமாக இருந்தால் தான் நான் வந்து பாபா சென்டருக்கு போனாலும் சந்தோஷமாக இருக்க முடியும். ஸோ எல்லா சந்தோஷமும் வெளி உலகத்தில் கிடையாது, எல்லா சந்தோஷமும் எனக்குள்ளே தான் இருக்குது. அப்படியேப்பட்ட ஆத்மாவுக்கு இந்த வெளி உலகத்தோட கவர்ச்சி அப்படிங்கிறது ஒன்றுமே இருக்காது. ஸோ இன்றைக்கி வேணால் இது நடக்காமல் இருக்கலாம். மிஞ்சி மிஞ்சி போனால் மாயன் என்ன பண்ணுவான், நம்ம உயிரை தான் எடுப்பான். உயிர் எடுத்தாலும் பிரச்சனை இல்லை, நான் அடுத்த பிறவி சொர்க்கத்தில் தான் போகிறேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருந்தால் தான் பயம் வராது. ஸோ பாபா எனக்கு இங்கே கொடுக்கலாம் இல்லை அங்கே கொடுக்கலாம், ஆனால் கண்டிப்பாக கொடுப்பாரு. ஆனால் லம்பாக தான் கொடுப்பாரு. அதை தான் சொல்லுவார், கடவுளோட ஆசீர்வாதம் பெருசாக இருக்கும், God's timing is a perfect timing அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்கும், சரிங்களா? ஸோ மீட்டிங்கை முடிச்சுக்கலாம். நான் இந்த ஆடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சின்ன ஆடியோ, அதுவே பதினாலு நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போது சிஸ்டர்கிட்ட சொல்லி நான் எடிட் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறேன். இந்த பெரிய பெரிய ஆடியோலாம் ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க, நாங்கள் லம்பாக அப்டேட் பண்ணி எடிட் பண்ணி அப்டே அப் அப்லோட் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ ரெடியாக ஆஷிகா சிஸ்டர்? ஓம் சாந்தி. அவங்க தான் நம்ம எடிட்டர்.
ஆல்வேஸ் பாபா ரெடியா இருக்காரு.
ஓகே, பெரிய ஆடியோலாம் நம்ம அன்றைக்கி தேர்ஸ்டே அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சின்ன ஆடியோலாம் நீங்கள் இன்றைக்கி எடிட் பண்ணுங்கள். நான் நைட்டு வந்து காட்ஸ் லவ் லெட்டில் அப்லோட் பண்ணி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓம் சாந்தி. கன்சிஸ்டண்ட்டாக எல்லோரும் மீட்டிங் வாங்க, ஓகேங்களா? ஓம் சாந்தி. Thank you Baba. Night healthy அவங்க கண்டிப்பாக இன்றைக்கி வைக்கலாம். சிஸ்டர் தான் இன்றைக்கி கமெண்ட்ரி கொடுப்பாங்க. ம் ஓம் சாந்தி. Thank you Baba.